நூடுல்ஸ் வேக வைக்கிறதுக்கு ஒரு 1.5 லிட்டர் அளவுக்கு தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். அது நல்லா கொதிக்குது. கொதித்த பிறகு தான் நூடுல்ஸை போடணும். இப்போ ட்ரை நூடுல்ஸு ஒரு 3 பேக்கெட், ஒரு 3 பேக்கெட் தேவைக்கேற்ப போட்டுக்கலாம். எண்ணெய் வந்து ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிருக்கேன். அப்போ தான் வந்து கொலகொலப்பு இல்லாமல் உதிரியாக இருக்கும். ஒரு ஸ்பூன் அளவுக்கு உப்பு போட்டிருக்கேன். இதை நல்லா கிண்டி விட்டு ஃபுல்லாக ஒரு 80% வேகணும். ரொம்ப வேகக்கூடாது, இல்லைன்னா கொல கொலப்பாக இருக்கும். நல்லா ஃபுல் ஸ்பீடில் அடுப்பை வச்சுட்டு நல்லா கொதிக்க வச்சு அதுக்கு பிறகு வடிகட்டணும். இந்த பதத்துக்கு இருக்கணும். அதே சமயம் அந்த நூடுல்ஸையும் ரொம்ப உடச்சி தூளாக உடைக்கக்கூடாது. சும்மா லைட்டாக இது பண்ணியிருக்கேன். இந்த பதத்துக்கு எடுத்துகிட்டு இப்போ வடிகட்டிடணும். வடிகட்டின பிறகு இதை ஒரு தட்டில் கொட்டி ஆற வைக்கணும். அப்போ தான் வந்து நல்லா பொல பொலப்பாக இருக்கும். ஒட்டாமல் நல்லா பொல பொலன்னு இருக்கும். இது கொஞ்சம் ஆறின பிறகு தாளிக்கணும். நூடுல்ஸ் நல்லா ஆற வச்சுட்டேன். நல்லா பொல பொலன்னு இருக்கு பாருங்கள். இது மாதிரி இருக்கணும். இப்போ தேவையான காய்கறிகள் என்னென்னா, கேபேஜு ஒரு 100 கிராம் கேபேஜ், ஒரு வெங்காயம் கொஞ்சம் சின்னதாக ஒன்று இருந்தால் போதும், ரொம்ப வேண்டியதில்லை. கேரட் ஒன்று, ஒரு 3 பச்சை மிளகாய், ஒரு குடமிளகாய். இதை வந்து எப்படி அரியணும்னு காமிக்கிறேன். அதே மாதிரி அரிஞ்சிங்கன்னா ஹோட்டலில் உள்ள ஸ்டைலில் உள்ள நூடுல்ஸ் மாதிரியே இருக்கும். அது எப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ வெஜிடபிள்ஸ்லாம் நீட்டமாக கட் பண்ணியிருக்கேன். பச்சை மிளகாய் பொடுசாக கட் பண்ணியிருக்கேன். வெங்காயம் ஒன்று, கேபேஜ் கொஞ்சம் கூட போட்டால் தான் நல்லாயிருக்கும். நல்லா நீட்டமாக அரிஞ்சு வச்சுருக்கேன். கேரட்டும் அதேமாரி. இப்போ ஃபஸ்ட்டு வெங்காயம் எண்ணெய் வந்து ஒரு 5 ஸ்பூன் ஊற்றிருக்கேன். 5 to 6 spoon. கொஞ்சம் நிறைய ஊற்றினா தான் நூடுல்ஸ் நல்லாயிருக்கும். இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ வெங்காயத்தை போடணும். வெங்காயம் கொஞ்சம் வதங்கட்டும். எல்லா காயுமே ரொம்ப வேகக்கூடாது, லைட்டாக வதங்கினா போதும். இப்போ பச்சை மிளகாயை போடுறேன். அப்புறம் கேபேஜ் கட் பண்ணி வச்சுருக்கிற கேபேஜு நல்லா நீட்டமாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும் நூடுல்ஸுக்கு.
கேபேஜ் கொஞ்சம் வெந்த வதக்கின பிறகு அதுக்கு பிறகு குடமிளகாயும் கேரட்டையும் போடணும். கேபேஜ் நம்ம சாப்பிட்டு பார்த்தோன்னா நறுக்கு நறுக்குன்னு இருக்கணும், ரொம்ப வெந்துடக்கூடாது. ரொம்ப நேரம் வேக வைக்க வேண்டியதில்லை. இப்போ இதில் இந்த நூடுல்ஸை போடணும். இப்போ நான் ஒரு 2 பேக்கெட் தான் போடுறேன், ஏன்னா கேபேஜ் இதெல்லாம் நிறையா இருக்கிறதுனால அதே கூட வந்துடும். இப்போ ஒரு அரை ஸ்பூன் மிளகுத்தூள். இப்போ மிளகுத்தூள் போட்டாச்சு. இப்போ டார்க் சோயா சாஸ் ஒரு ஸ்பூன் அளவுக்கு இருக்கும், தேவைக்கேற்ப போட்டுக்கலாம். இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணணும். மொத்தமே ஒரு 10 நிமிஷம்தான் ஆகும், ரொம்ப நேரம் வேக வைக்கக்கூடாது. எப்படி உதிரி உதிரியாக நல்லாயிருக்கு பாருங்கள். ஹோட்டலில் உள்ளது மாதிரியே இருக்கும், டேஸ்ட்டும் அதே மாதிரி இருக்கும். இப்போ நல்லா பரட்டி விட்டாச்சு. இப்போ இதுக்கு பிறகு இதை எடுத்து வைக்கணும். வெஜ்ஜு நூடுல்ஸ் ரெடி ஆயிடுச்சு. இதில் எக்கு வேணும்னாலும் போட்டுக்கலாம், அவங்கவுங்க விருப்பப்படி. இதில் வந்து ஸ்ப்ரிங் ஆனியன் இருந்துச்சுன்னா லாஸ்ட்டில் அது போட்டாலும் நல்லாயிருக்கும். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு என்னுடைய வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.